இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே அழைப்பை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் 1 நாளாகமத்தின் புஸ்தகம் 21ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, நெருக்கத்தின் மத்தியில் ஜெபிக்க அழைப்பு, நெருக்கத்தின் மத்தியில் ஜெபிக்க அழைப்பு. தாவீது கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி சர்வாங்க தகன பலிகளையும் சமாதான பலிகளையும் செலுத்தி கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான். தாவீது கர்த்தருக்கு பலிபீடம் கட்டின சூழ்நிலை என்னவென்றால், தேசத்திலே கொள்ளை நோய் பரவி கொண்டிருந்த அந்த காலகட்டத்திலே அவன் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான் என்பதை கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் தெளிவாய் வாசித்து அறிய முடியும். ஆண்டவர் அவனுக்கு உத்தரவு கொடுத்தார் என்றும் வேதத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. தேவதூதன் பட்டயத்தை உரையிலே போட்டான், அங்கே கொள்ளை நோய் அல்லது சங்காரம் நிறுத்தப்பட்டது என்பதை நாம் இந்த பகுதியிலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி நடக்கின்ற அனுபவத்திலே ஒருவேளை தேசத்திலே கொள்ளை நோய்கள் பரவுகின்ற பொழுது, தேசத்திலே பஞ்சங்கள் ஏற்படுகின்ற பொழுது, தேசத்திலே இயற்கை சீற்றங்கள் ஏற்படுகின்ற பொழுது, இயற்கை சீற்றத்தினால் பெருமழை பெரும்பள்ளங்கள் ஏற்படுகின்ற பொழுது நாம் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. இந்த காலகட்டத்திலே சமீபமாய் சிலர் ஜெபம் ஜெபம் என்று சொல்லி ஜனங்களை கட்டி போடுகிறார்கள் என்ற ஒரு வார்த்தையை நான் வாட்ஸ்அப்பிலே பார்த்தேன். வேதம் தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது, நாம் போராட வேண்டும் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது, மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் நமக்கு போராட்டம் அல்ல, வான மண்டலத்திலே காணப்படுகிற பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு கூட நமக்கு போராட்டம் உண்டு என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். எனவே விசுவாச வாழ்க்கையிலே இவ்விதமான சம்பவங்கள் நம்மை சூழ நடந்து கொண்டிருந்தாலும் நான் கர்த்தரை நோக்கி ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார் என்பதை ஒருபோதும் நாம் மறந்துவிட வேண்டாம்.
கொரோனா காலத்திலே அநேகர் வீட்டின் அறையை பூட்டிக் கொண்டு ஜெபித்த நாட்களை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். அது மாத்திரமல்ல, தேசத்திலே குற்றமற்றவர்களுடைய ரத்தம் சிந்தப்படுகின்ற பொழுது ஆண்டவர் கோபப்படுகிறவராகவே இருக்கிறார். பலவிதமான சம்பவங்கள் நடப்பதை நாம் உலகம் முழுவதும் நன்றாய் அறிந்திருக்கிறோம். வேதத்தை ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது வேண்டாத காரியங்கள், தேவனுக்கு பிரியமில்லாத பாவங்கள், அக்கிரமங்கள் பெருகுகின்ற பொழுது ஆண்டவர் தண்டிக்கிறவராகவே இருக்கிறார். அதுவும் அறிந்து பாவம் செய்தால் அநேக அடிகள் என்று சொல்லி இருக்கிறார். இங்கே தாவீது கர்த்தரை அறிந்திருந்தும் ஜனத்தை தொகையிட்டது நிமித்தமாக அங்கே கொள்ளை நோய் உண்டாயிற்று. தாவீது கர்த்தருக்கு பலி செலுத்தி தகன பலிகளையும் சமாதான பலிகளையும் செலுத்தி கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான். ஆண்டவர் அவனுடைய ஜெபத்தை கேட்டார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நம்மை சுற்றி ரட்சிக்கப்படாத ஜனங்கள் ஆயிரம் ஆயிரம் ஜனங்கள் உண்டு, லட்சக்கணக்கான ஜனங்கள் உண்டு. அது மாத்திரமல்ல, பல இடங்களிலே பலவிதமான காரியங்கள் பரவி கொண்டிருப்பதை நாம் காண முடியும். ஆனால் இவை எல்லாவற்றின் மத்தியிலே, நெருக்கத்தின் மத்தியிலே நான் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது ஆண்டவர் நமக்கு மறு உத்தரவு கொடுக்கிறார் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். எனவே தேசத்திலே பலவிதமான சம்பவங்கள் நடக்கின்ற பொழுது நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது கர்த்தர் நமக்கு உத்தரவு கொடுக்கிறார். எனவே நெருக்கத்தின் மத்தியிலே நீங்கள் ஆண்டவரை நோக்கி கூப்பிடும்படியாய் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்பதை மறந்து போக வேண்டாம். வியாதியின் நெருக்கம், கடன் பிரச்சனையினாலே உண்டான நெருக்கம், சத்ருவாகிய பிசாசினாலே உண்டான போராட்டம், இன்னும் உங்களுடைய சொந்த ஜனங்களாலே உங்களுக்கு உண்டான நெருக்கம், பிள்ளைகளினாலே உண்டான நெருக்கம், இவைகள் எல்லாவற்றின் மத்தியிலும் நாம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது ஆண்டவர் உங்களுடைய கூப்பிடுதலுக்கு செவி கொடுத்து சூழ்நிலையை மாற்றி போடுகிறார், நெருக்கத்தை விலக்கி போடுகிறார், வியாதியை விலக்கி போடுகிறார், பஞ்சத்தை விலக்கி போடுகிறார். ஆண்டவர் நம்முடைய கூப்பிடுதலுக்கு அவர் செவி சாய்க்கிறார். வேதம் சொல்லுகிறது, நான் கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு கொடுத்தார் என்று நாம் பரிசுத்த வார்த்தையிலே அறிந்து கொள்ள முடியும். ஒவ்வொரு நாளும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடுவோம், நெருக்கங்கள் மாறும். ஆண்டவர் உங்களோடு கூட உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென், ஆமென்.